Hi friends, welcome to Sathana Lifestyle. இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்துட்டு சனிக்கிழமை. வழக்கம் போல் எப்போவும் விசாகனுக்காக எல்லாரும் வந்து வந்துட்டாங்க. வந்துட்டு எல்லாம் விசாகன் கூட விளையாண்டுட்டு இருக்காங்க. எனக்கும் வந்து கொஞ்சம் உடம்பு சரியில்லை, விசாகனுக்கும் வந்து உடம்பு சரியில்லை, கொஞ்சம் சளி, அவருக்கு வந்து இருமல். அதனால இப்போதான் அவர் கொஞ்சம் வந்து விளையாண்டுட்டு இருக்காரு. சரி, அதனால பிள்ளைங்க இருக்காங்க, ஏதாவது செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருந்தேன். சரி, அதனால வீட்டில் bread இருக்குது, அதனால ப்ரெட்டை வச்சு ஏதாவது செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இருங்க, அங்கிட்ட வந்து காட்டுறேன். இன்னும் ரெண்டு பேர் வந்து, இன்னும் ரெண்டு பேர் தானே. ஆ, சின்ன ஒருத்தன் வந்து ஸ்கூல் போயிட்டான், இவங்களுக்கெல்லாம் லீவு. இன்னும் பக்கத்தில் ராஜியும் இன்னொரு பொண்ணு கிருபாசினின்னு இருக்கா, எங்கள் சித்தி பொண்ணு, அவளும் வந்து சாப்பிட போயிருக்காங்க வீட்டுக்கு. எங்கேயா போயிருக்காங்க? சாப்பிட போயிருக்காங்க. அதனால அவளுக்கு வர்றதுக்கெல்லாம் நம்ம வந்து இதெல்லாம் செஞ்சிடலான் இருக்கேன். ப்ளஸ் ரஞ்சித் அம்மா தான் வந்து எங்களுக்கு ரெண்டு நாளாக உடம்பு சரியாமல் தான் அவருக்கு தான் வந்து வேலை, தண்ணி பிடிக்க, பாத்திரம் விளக்க. ஆனால் வீட்டில் அங்கே பிரியங்கா வந்து சமைச்சு கொடுத்துட்டா. காலையிலைக்கும் நேற்று வந்து சமைச்சு கொடுத்துட்டாங்க. இன்றைக்கும் வந்து காலையிலேயே மீன் குழம்பும் மீன் வறுவல் வச்சு கொடுத்து காலைல இட்லி செஞ்சு கொடுத்துட்டாங்க.
அவர் இடிக்க மாட்டாரு. கொஞ்சம் வந்துட்டு எல்லாத்தையும் எடுப்பாரு.
அதனால சரி, இப்போ இருக்கனால நம்மளும் படுத்திருந்தா ஒரு மாதிரி படுக்கவே சொல்லுது.
இருக்கிற எல்லாத்தையும் கலக்கி விட்டுருவாரு.
அதனால சரி ஏதாவது செஞ்சு கொடுக்கலான்னு சொல்லிட்டு தான் வந்து நான் வந்து செய்ய வந்திருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து உருளைக்கிழங்கு வந்து வேக வச்சு வச்சிருக்கு, வே வெந்துக்கிட்டு இருக்கு. இது வந்து bread, நல்லா பெருசாக இருக்கும் bread. நல்லா இதை வச்சு தான் வந்து உருளைக்கிழங்கு வேக போட்டு மசாலாலாம் போட்டு செஞ்சு கொடுக்கலான்ட்டு இருக்கேன்.
கையெடுத்துக்க, கையெடுத்துக்க, நசுக்கிறோம். கையெடு, நசுங்கும்.
ரெண்டுத்தையும் சேர்க்கலாம்.
ஃப்ரெண்டு
இவனோட ஃப்ரெண்டு. அக்கா இது
விசாகனுக்கு வந்து என்னென்னா இந்த ஏபிசிடி அட்டையை வந்து டெய்லியும் வந்து அவங்க அப்பா வந்து சொல்லி கொடுப்பாங்க. அது என்னென்னா திரும்பி எடுத்து எடுத்து இப்படி வச்சுக்கிட்டே இருப்பான்.
ஆக்க
ஆனால் சொல்கிறது எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டே இருப்பான். சரி, அதுலேயே வந்து விளையாட்டுத்தனமாக இருக்கானே நாங்கள் வந்து எடுத்து வச்சிட்டோம்.
சாப்பிடு சாப்பிடு. ஆ,
இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த பீரோவுக்கு மேலே எடுத்து வச்சோம்.
அது எடுக்கும்போது வீடியோ எடுத்துருக்கலாமா?
இந்த பீரோவுக்கு மேலே வச்ச சின்ன பீரோவுக்கு மேலே விளையாட வந்தவன் கரெக்டாக மேலே பார்த்துட்டு அவங்க அப்பா ஏன்ட்ட நான் வாடான்னு கூப்பிட்றேன், அவங்க அப்பாட்ட போடுறதுக்கே பார்த்து வேகமாக ஏறி அதை எடுக்க.
ஆ வச்சுக்க, ஆ வச்சுக்க சாமி.
இப்போ அப்படி தான் விளையாண்டே இருக்கானே.
ஆ வச்சுக்க.
இந்த பீரோ மேலே எப்படி தான் பார்த்தானே தெரில.
ஆ வச்சுதான் சொல்லி தருவேன், சொல்லி தர மாட்டேன்.
நான் தூக்குறேன், எல்லாத்துக்கும் மேலே தூக்கி எடுத்தாச்சு.
சரி போ. இந்த அக்காவுக்கு கொடுக்கலாம், அக்கா உங்களுக்கு கொடுக்கலாம். நீ சாப்பிட்டுக்க. கொண்டா, அப்பா சொல்லி தரேன். உட்கார், சொல்லி தரேன். உட்கார், சொல்லி தரேன். உட்கார், சொல்லி தரேன். A for apple,
A for apple,
B for ball, C for cat,
B for ball, C for cat, D for dog,
D for
இது என்னன்னா இந்த அட்டை அந்த அட்டை மாற்றி மாற்றி ஏம்மா விளையாண்டுக்கிட்டே இருப்பார்.
E for elephant, Fish,
இப்போ நான் வந்து என்னோடய வேலைகளை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஒன் சைடு வந்து விசாகனுக்கு வந்து சக்கரவள்ளி கிழங்க வேக போட்டிருந்தாரு மாமா, அதனால அதை வந்து கொடுத்துட்ருக்காங்க.
இரு இரு, உட்காந்து பாரு, அவ்வளோதான். இங்கே பாரு, இங்கே படிக்கிறாரு பாரு. பாரு.
ஏய் இந்தா.
சின்ன சின்ன கேரட்டாக வந்து எடுத்திருக்கேன். அதை ஃபஸ்ட்டு கேரட்டை துருவிடலாம்.
ஐஸ்கிரீம் வேணுமா?
எதில் கொடுப்பாங்க பானிபூரி? பானிபூரி எதில் கொடுப்பாங்க? அங்கே
எல்லாத்தையும் எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுட்டேன். கேரட்டை துருவி வச்சுட்டேன். இதில் வந்து கொஞ்சமாக மல்லித்தழையும் கருவேப்பிலையும் கட் பண்ணி வச்சுருக்கேன். கொடமிளகா, வெங்காயம். நெக்ஸ்ட்டு வந்து உருளைக்கிழங்கை வேக வச்சு மசிச்சு வச்சாச்சு.
தெரியல.
நெக்ஸ்ட் வந்து ப்ரெட் எடுத்திருக்கேன். ப்ரெட்டை வந்து எனக்கு எத்தனை ப்ரெட்டு தேவையோ அத்தனை ப்ரெட்டு மட்டும் நான் எடுத்துக்கிறேன்.
என்ன சாமி?
இது வந்து மேலே உள்ள ப்ரெட்டு. ஃபஸ்ட்டு கிட்டத்தட்ட ஒரு ஒரு பத்து ப்ரெட்டு வரைக்கும் நான் எடுத்துக்கிறேன்.
இங்கே பாப்பாண்ட வா, பாப்பாண்ட வந்து வா. என்னது என்னன்னு சொல்லுப்பா.
எடுத்துட்டு இந்த ப்ரெட்டில் வந்து சைடில் இருக்கிறத மட்டும் கட் பண்ணிட்டு நம்ம ப்ரெட் கிராம்ஸ்க்கு எடுத்துக்கலாம்.
இங்க வா. யாரு? அண்ணா அடிச்சானா? அண்ணா அடிக்கலாமா? இங்கே அண்ணா அப்பா அடிக்கிறேன் பாரு, அப்பா அடிக்கிறேன் பாரு. இங்கே அப்பா அடிக்கிறேன் பாரு.
இதை கட் பண்ணிட்டு
அடிச்சாச்சு. இந்தா இது எப்படி?
இது வந்து இதில் இருக்க எல்லா ப்ரெட்டையும் கட் பண்ணி நம்ம நல்லா பவுடர் பண்ணிட்டு வந்துடலாம். இதில் வந்து ப்ரெட் கிராம்ஸை வந்து நல்லா அரைச்சிட்டேன். இது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருக்க எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு வெங்காயம், கொடமிளகா, அதுக்கப்புறம் துருவுன கேரட்டும் மல்லி கருவேப்பிலை. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சாட் மசாலா சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் சீரகத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள், தேவையான அளவு உப்பு.
தேங்காய் நான் வாங்கிக்கலாம் சாமி.
இப்போ இதை வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம்.
இங்கே இந்தா
உருளைக்கிழங்கையும் அந்த பிரெட் கிரம்ஸ் நம்ம வச்சதெல்லாம் த ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றி சேர்க்கக்கூடாது, இல்லைன்னா ரொம்ப சல சலன்ற மாதிரி போயிடும்.
கீழே போ. என்ன சாமியா?
இந்த உருளைக்கிழங்கோட நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூட வந்து காரத்துக்காக கொஞ்சம் மிளகாத்தூள் கூட சேர்த்துக்கலாம். நான் ஆனால் வந்து மிளகாத்தூள் சேர்க்கலை, மிளகுத்தூளே போதும். ஏன்னா சின்ன பிள்ளைங்க தான் சாப்பிட்றதுனால நான் மிளகாத்தூள் சேர்க்கல. ப்ரெட் கிராம்ஸ் வந்து ரெடி பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் வந்து இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்து லைட்டாக கொஞ்சம் கெட்டியாக தண்ணி கலச்சி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இது எல்லாத்தையுமே ரஞ்சிதம்மா வந்து ஒரு லெவலாக வந்து செஞ்சு கொடுத்துட்டாங்க. எல்லாமே கரெக்டாக. நான் செஞ்சிருந்தா கூட கொஞ்சம் பெருசு கொஞ்சம் சிறுசாக வச்சுருப்பேன். மாமா வந்து கரெக்டாக எல்லாம் ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்க. இப்போ இதை வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இதை வந்து கார்ன்ஃப்ளவர் மாவில் நல்லா எடுத்துட்டு இப்போ இதை வந்து பிரெட் க்ரம்ஸில் சேர்த்துடலாம். ஃபுல்லாக எல்லா சைடும் ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி கார்ன்ஃப்ளவர் மாவு, சாரி பிரெட் க்ரம்ஸ்
அது என்ன ட்ரெயினாடா உங்க ஊர்ல? அப்புறம் அது என்னப்பா? அங்க இருக்குல்ல.
நல்லா அந்த மாதிரி வந்து நல்லா எடுத்து இந்த மாதிரி செஞ்சு மீதி இருக்க எல்லாத்தையும் இந்த மாதிரி ஊற்றி வச்சிடலாம்.
இரு, அடுத்த வாட்டி நீ கொடுப்ப. ஏ, அடுத்த வாட்டி நீ
வேணும்னா கூட நம்ம வந்து திரும்பவும் ஒரு தடவை டிப் பண்ணிட்டு ரெண்டாவது தடவையும் கூட பண்ணலாம். அது இன்னும் வந்து நல்லா ரெண்டு லேயர் கிடச்சிருக்கும். நான் வந்து ஒன்று போதும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து ஒரு தடவையோடு எடுத்துக்கிறேன்.
நண்டு கத்தி வண்டி கிளி மரம் நாய்.
இதெல்லாம் ஸ்டைல்
இது ஸ்டைலாக பண்ணுவாரா கையை விட்டு குழப்பி.
ஸ்டைலெல்லாம் ஒத்து வராதுன்னு
இதில் வந்து இது வந்து நான் ஒரு கோட்டிங் தான் கொடுத்தேன் போதும்னு. ஆனால் எக்ஸ்ட்ரா பிரெட் க்ரம்ஸும் இதுவும் இருந்ததுனால மாமா வந்து இன்னொரு கோட்டிங் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதே போல் இது ரெண்டுலேயும் சீஸ் வச்சுருக்கேன். பிள்ளைங்களாம் வந்து பிடிக்காதுன்னு சொன்னனால அவங்களுக்குலாம் நான் சீஸ் வைக்கல. அதனால்
பிடிக்காதுன்னு சொல்ல, நான் அதுங்களாம் சாப்பிட்டு பார்த்ததில்ல. ஏன்னா அன்றைக்கி கொடுத்தப்ப சாப்பிடல. இல்லை
அதனால் இப்போ திரும்பி இன்னொருக்கா நான் வந்து போட்டு செய்ய போகிறேன். என்ன காஞ்சிருச்சு, ஆனால் கொஞ்சம் லைட்டாக சிம் பண்ணிக்கிறேன். ஏன்னா பிரெட் க்ரம்ஸ் போகிறனால சீக்கிரம் வந்து வெந்துருச்சுன்னா கலர் மாறி போயிடும்.
கறி
உள்ளுக்குள்ளே இருக்கிறது வந்து அந்த அளவுக்கு வேகாது. அதனால கொஞ்சம் லைட்டாக சிம் பண்ணிக்கலாம். இப்போ வந்து மாமா எடுத்து வச்சுட்டாங்க. இது வந்து எண்ணெயில் போட்டுடலாம்.
அந்த ஒன்றையும் போட்டு இதெல்லாம் இல்லை இல்லை இந்த அங்கிட்டு கடைசியாக இருக்கு.
ம் இதா இதா
ம் இங்கே மூணு இருந்துச்சு. அதில் மூணு வச்சுருக்கியா?
ம்
விட்டு
இதை வந்து ஃபஸ்ட்டு உருட்டி வேக விட்டுறலாம்.
அதில் போட்டுட்டுமா?
ம்
ரெண்டு குத்து கோட்டிங் ஊற்றினா பெருசாக தெரியுது.
ம் ம்
இதுதான் வீடியோ
ஆ
வீடியோ.
ஆ இப்போ லைட்டாக கலர் மாறினோன்னே நம்ம வந்து இதை எடுத்துடலாம்.
இது ஓகேவா? இது போதுமா? இன்னும் வேகட்டுமா?
இன்னும் கொஞ்சம் கலர் வரட்டும். இந்த ஒரு கோல்டன் ப்ரௌனில் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இங்கே வந்து பாருங்க, வா குட்டையாக இருக்கு, வந்து பாரு, இருப்பா
இப்போ அப்படியே பாருங்க எல்லாம்.
பாருங்க பாருங்க.
இங்கிட்ட ஒருத்தி நிற்கிறா. எல்லாம் வேடிக்கை பார்க்குறதுக்கு வந்து நிற்கிறாங்க. ஒரு இது வந்து கலர் மாறிடுச்சு. இப்போ இதை எடுத்துடலாம்.
எதில் போட்ட
குண்டு குண்டு குலாப் ஜாமுன் மாதிரி ஆயிடுச்சு. குண்டு குண்டு குலாப் ஜாமுன். இந்த பாட சொல்ல மாமா. இப்போ இது வந்து அப்படியே பரட்டி பரட்டி இதுக்கு எல்லாத்தையுமே போட்டு பிள்ளைங்களை உட்கார வச்சு கொடுத்துடலாம். ரெடி பண்ணியாச்சு. இதை வந்து மாமா ஒருக்கா ரெடி பண்ண போகிறாரு. எதில் ரெடி பண்ண போகிறாருன்னா, நான் வந்து இந்த ஒரு குடல் மிளகா என்னது குடமிளகால வந்து பாதி தான் எடுத்திருக்கேன்.
கொடமிளகா.
இதில் இன்னொன்று செஞ்சு சாப்பிட்லான்னு சொல்லிட்டு வச்சுருக்கேன். ஏன்னா நிறையா வேஸ்ட்டாக போட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு மாமா டெக்கரேஷன் பண்ணுறார். ஆனால் சாஸ் கொட்டி வச்சுருக்கேன். விசாகன் வந்து தூங்கிட்டான். ஆனால் தூங்கிட்டான், அமைதியாக இருங்க அப்படின்னா ஒருத்தி வாயா அமைதியாகவே இல்லை, பேசிக்கிட்டே விளையாண்டுக்கிட்டே இருக்கிறாளுங்க. அது பாருங்க, ராஜி மூஞ்சியை மட்டும் பாருங்க. அவ பார்க்க எவ்வளோ சேட்டை செய்கிறா, ஆனால் வீட்டில் பார்த்தீங்கன்னா அப்படியே அமைதியாக இருக்க மாதிரியே திட்டு வாங்கிக்கிட்டே இருக்கிறா. ஆனால் எவ்வளோ இங்கே மாமா நான் வீடியோ எடுத்துக்கிட்டே இருக்கேன், இங்கே இப்படி செஞ்சுக்கிட்டே இருக்கா. அப்போ ரஞ்சிதம்மா எடுத்துட்டு வந்துட்டாரு. எல்லாத்துக்கும் கொடுப்போம்.
சூரியன்.
ம் ம் எடுத்துக்கோங்க.
என்ன கிச்சப் நிறையா இருக்குது, சாப்பிடுங்க. நம்மளும் உட்காந்து சாப்பிடலாம் வா.
ம் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. சூடாக இருக்குது, ஏன்டி என் பார்த்து வாங்குறீங்க அப்படின்னு கேட்குறீங்களா?
இப்படி உட்காரு, கிராஸ் உட்காரு. மத்தியானம் சாப்பாடு எங்களுக்கு நமக்கு தானே.
இப்போ நான் ஆமாம், நாங்கள் வந்து பிரியங்கா மீன் குழம்பு கொடுத்துட்டா சாப்பாடு சாப்பிட்லான் இருந்தோம். அதுங்கள இதை செஞ்சனால எங்களுக்கு லேட் ஆயிடுச்சு.
உப்பு இருக்கா உரப்பு இருக்கா எதுவுமே சொல்லாமல் சாப்பிட்டுக்கிட்டே இருக்காளுங்க பாரு. கீர்த்தி ஏதாவது சொல்லு, நல்லா இருக்கா இல்லையான்னு. யாருமே என்னை பார்க்கவே மாட்றாளுங்க.
சித்தி நல்லா இருக்கு சித்தி.
சரி சாமி. ராஜி சரி சாமி.
சூப்பரா இருக்கு.
பாத்தியா அக்கான்னு நல்லா இருக்கா இல்லையான்னு சொல்ல. அவ எந்த பல்லடி வச்சு சாப்பிட்றான்?
ரெண்டு பல்லு உடஞ்சிருக்கு.
சைடு பல்லு.
ம் சரி, அவ்வளோதான். இன்னைக்கு வந்து எங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸ் இதோட சனிக்கிழமை பொழுது முடிஞ்சிச்சு.
ம்
ம்
சூப்பராக இருக்கு.
ஓகே, பாய் சொல்லுங்க.
உடம்பு சரியாமல் இருந்தப்பையும் பண்ணிட்டு அதையும் ம் படுக்காமல்.
நான் வந்து இவங்களுக்காக தான் நான் வந்து bread இந்த தடவை வாங்கணும் வாங்கணும்னு சொல்லிட்டே இருந்தது. ஏன்னா பிள்ளைங்களுக்கு டக்குன்னு செஞ்சு கொடுக்கலாம், சீஸ்லாம் வச்சு செஞ்சு கொடுக்கலான்னு அந்த அவளுக்கு மட்டும் மயானஸ் எல்லாம் வச்சு அன்னைக்கு நாங்கள் ஏதாவது சாப்பிடணும்னு தோணுச்சுன்னா உடனே நாங்கள் செஞ்சு சாப்பிட்றது அதுதான். சரி அவள் இருந்தாலே நான் அவளுக்கு கொடுத்தேன், அவளுக்கு பிடிக்கலன்னு சொல்லிட்டு என்னமோ கஷ்டப்பட்டு சாப்பிட்டா அன்னைக்கு கொடுத்ததை. அதனால தான் நான் வந்து அந்த ரிஸ்க் எடுக்க வேண்டான்னு சொல்லிட்டு தான் நான் வந்து இன்னைக்கு இது மாதிரி செஞ்சிட்டோம். சரி எல்லாம் பாய் சொல்லுங்கள்.
பாய்.